வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
இந்தியாவின் தொலைத்தொடர்பு துறையில் அக்டோபர் 1 முதல் குறிப்பிடத்தக்க சில மாற்றங்கள் நிகழவுள்ளன. இவை லட்சக்கணக்கான பயனாளர்களின் அனுபவத்தை மேம்படுத்தும் நோக்கம் கொண்டதாக இருக்கப் போகிறது.
உங்களிடம் Jio, BSNL, Airtel, Vodafone என்று எந்த சிம் கார்டு இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்கும் இந்த விதிகள் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்று இந்திய தொலைத்தொடர்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் தொலைத்தொடர்பு நிலப்பரப்பை மறுவடிவமைக்கும் நோக்கத்துடன் புதிய ஒழுங்குமுறைகள் அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த மாற்றங்கள் குறைவான சேவை தரம் மற்றும் ஸ்பெம் செய்திகள் பரவல். இந்த நடவடிக்கைகளை வாடிக்கையாளர் தங்களின் குறிப்பிட்ட இடத்தில் 2G முதல் 5G வரையிலான எந்த வகையான நெட்வொர்க் சேவை கிடைக்கிறது என்பதை எளிதாக கண்டறிய உதவும் தகவல்கள் காண்பிக்கப்படும். எடுத்துக்காட்டாக, அக்டோபர் 1 முதல் தங்கள் பகுதியில் 5G சேவைகள் கிடைக்கிறதா என்பதை சரிபார்க்க வரும் ஒரு Jio வாடிக்கையாளர்கள் Jioவின் வலைத்தளத்தை பார்வையிட்டு தங்களின் இடத்தை உள்ளிட்டு தேவையான தகவல்களை பெறலாம். இந்த வெளிப்படைத்தன்மை பயனாளர்களுக்கு தங்கள் தொலைத்தொடர்பு சேவைகளை பற்றி தகவலறிந்து முடிவுகளை எடுக்க அதிகாரம் அளிக்கும் ஒரு முக்கிய படியாகும். இதேபோல் இந்தியாவில் உள்ள Airtel, BSNL, Vodafone, Idea ஆகிய அனைத்து பயனாளர்களுக்கும் இந்த சேவை கிடைக்கும். நெட்வொர்க் கிடைக்கும் தன்மை பற்றிய வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதோடு ஒயர்லெஸ் மற்றும் ஒயர் இணைப்புகளுக்கான தரங்களை மேம்படுத்தியுள்ளது. இதில் நெட்வொர்க் கிடைக்கும் தன்மை, அழைப்பு வீழ்ச்சி விகிதங்கள் மற்றும் குரல் பேக் வீழ்ச்சி விகிதங்கள் ஆகியவை அடங்கும். மற்றொரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி என்பது SMS இணைப்புகளை பற்றிய கடுமையான ஒழுங்குமுறைகளை அறிமுகப்படுத்துவதாகும். நுகர்வோரை மோசடி செய்திகளிலிருந்து மற்றும் சாத்தியமற்ற மோசடிகளிலிருந்து பாதுகாக்க தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் முன் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது வெள்ளை பட்டியலிடப்பட்ட இணைப்புகளை மட்டுமே கொண்ட SMS செய்திகளை அனுப்ப வேண்டும் என்று தீர்மானித்துள்ளது. மேலும் இந்த நடவடிக்கை தீங்கிழைக்கும் இணைப்புகளை பெறுவதற்கான சாத்தியத்தை நீக்குவதன் மூலம் பயனாளர்களுக்கு நிதி இழப்பு அல்லது தனியுரிமை மீறல்களின் அபாயத்தை பெரிதும் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணக்கத்திற்கான ஆரம்ப காலக்கெடு செப்டம்பர் 1 இருந்தாலும் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த புதிய தரங்களுக்கேற்ப தகவலமைத்துக் கொள்ள போதுமான நேரம் கிடைக்கும் வகையில் அக்டோபர் 1 நீட்டிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.